யாழ் சர்வதேச விமான நிலையத்தின் விரிவாக்கம் தொடர்பில் விசேட கலந்துரையாடல். பலாலியில் அமைந்துள்ள யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் விரிவாக்கத்திற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனுக்கும் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் அடிப்படை கட்டுமானங்கள் மற்றும் வசதிகளை துரிதமாக மேம்படுத்த உள்ளதாக விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் இதன்போது தெரிவித்தது. இந்த பணிகளை விரைவில் முழுமைப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்ட விமான சேவைகள் நிறுவனத்தினர் சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதை விரிவாக்கத்தை முன்னெடுப்பதற்கு நூற்றி பதினான்கு ஹெக்டேயர் நிலப்பரப்பு சுவீகரிக்கப்பட வேண்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டனர். எனினும் கடலை நோக்கியதாகவே அந்த விஸ்தரிப்பு அமையும் என ஆளுநருக்கு தெரியப்படுத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பலாலி விமான நிலையத்திற்காக பெற்றுக்கொள்ளப்பட்ட காணிகளுக்கு இதுவரை இழப்பீடு வழங்கப்படவில்லை என சுட்டிக்காட்டிய ஆளுநர், தற்போதைய பெறுமதிக்கு ஏற்ப குறித்த காணி உரிமையாளர்களுக்கு இழப்பீடு வழங்கிய பின்னரே மேலதிக காணிகளுக்காக சுவீகரிப்பை ஆரம்பிக்கலாம் என சுட்டிக்காட்டினார்.